எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நேற்று வேலண்டைன்ஸ் டே எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். அதில் வந்து நான் எப்படி வந்து பூஜை பண்ணேன், யாருக்காக நான் வந்து என் வீட்டில் வந்து குத்து விளக்கு பூஜை பண்ணேங்கிறத நேற்று வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி என் கணவருக்கு என்ன வந்து நான் gift கொடுத்தேன் அப்படிங்கிறத ஷார்ட்ஸ்லேயும் நான் வந்து போட்டிருந்தேன். அதே மாதிரி லாங் வீடியோல சொல்லியிருந்தேன். அதோட சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் இன்னைக்கு இருக்கும். அதே மாதிரி வேலண்டைன்ஸ் டேக்கு நாங்கள் எங்கே போனோம், எப்படி வந்து சந்தோஷமா வந்து இந்த நாளை வந்து நாங்கள் வந்து கொண்டாடணும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு இடத்துக்கு போனோம். அதே மாதிரி ரொம்ப வந்து ஒரு ஆத்மார்த்தமா இருந்துச்சு. நேற்று ஃபுல்லாவே ஒரு சந்தோஷமாவே இருந்துச்சு மைண்டு. இந்த மாதிரி வந்து ஃபீலிங் வந்து நமக்கு எப்பவுமே கிடைக்காது. சில நேரங்களில் கிடைக்கும். அதை வந்து நல்லபடியா முழுசா அனுபவிச்சுக்கணும். அதோட சேர்த்து நான் வந்து என்ன நினைச்சேனோ அது நடந்துச்சு. அது என்னங்கிறத நான் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. இந்த மாதிரி gift எல்லாம் வாங்கி கொடுத்தாதான் அன்பு இருக்குன்னு அர்த்தம் இல்லை. என்னால முடிஞ்சது ஏதோ நான் இப்ப சாமிக்கு வந்து, சாமி நம்ம கிட்ட எதுவுமே கேட்கறது இல்லை. ஆனா நம்ம சாமிக்கு வந்து நம்ம நெய்வேத்தியம் பண்றோம். சில பேர் வந்து ஆடம்பரமா வந்து நிறைய வந்து விஷயங்கள் பண்ணுவாங்க. சில பேர் அவங்களால முடிஞ்ச ஒரு சூடம் ஏத்த முடிஞ்சா ஏத்துவாங்க. அந்த மாதிரி எங்க வீட்டு குலசாமினா அது எங்க வீட்டுக்காரர் தான். அதாவது எங்க யோகியோட அப்பா தான். அவர் கணவர் தான். இல்லைன்னா வீட்டுல வந்து எதுவுமே இல்லை. அந்த குடும்ப தலைவர்னு ஒருத்தர் இருந்தாதான் அந்த குடும்பத்துக்கு ஒரு மரியாதை, ஒரு அழகு எல்லாமே. குடும்ப தலைவிங்கிற அந்தஸ்தே வந்து பாத்தீங்கன்னா குடும்ப தலைவன் இருந்தாதான் நமக்கு வந்து முழுமையா வந்து கிடைக்கும். அது வந்து நம்ம இப்ப நான் வந்து சிங்கிள் பேரண்ட் சைல்டு தான். அதாவது எனக்கு வந்து அப்பா இல்லை. அப்பா இல்லாததுக்கு அப்புறம் அம்மாவோட நிலைமை என்னங்கிறதும், அப்பா இருக்கும் போது அம்மாவோட மரியாதை என்ன இருந்ததுன்னு எங்களுக்கு தெரியும். சுத்தி இருக்கவங்கலாம் எப்படி எங்களை வந்து நடத்துனாங்க அப்படிங்கிறதும், அப்பா இருக்கிறதுக்கு முன் அப்பா இருக்கிறதுக்கு பின்னு சொல்லி ரெண்டாவே பிரிக்கலாம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி நமக்கு ஒரு குடும்ப தலைவன்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவருக்கு எப்படி சாமிக்கு நமக்கு பிடிச்சத விஷயங்கள் செய்வோமோ அதே மாதிரி எங்க வீட்டு குலசாமிக்கு எங்களால முடிஞ்சது நானும் என் பையனும் சேர்ந்து gift எல்லாம் வந்து வாங்கி கொடுத்தோம். ரொம்ப வந்து சந்தோஷமா இருந்துச்சு. இந்த கிரீட்டிங் கார்டில் நான் என்னெல்லாம் நினைச்சேனோ அது எல்லாமே, என்னெல்லாம் சொல்லணும்னு நினைச்சேனோ அது எல்லாமே இதுல இருந்தது. அதனாலதான் இந்த கிரீட்டிங் கார்டை வாங்கி கொடுத்தேன். வேலண்டைன்ஸ் டேக்கு மொதல் நாள் வந்து பாத்தீங்கன்னா இந்த லைட் லேம்ப் அந்த இது வந்து வாங்கி கொடுத்துருந்தேன். இது ஏற்கனவே நான் ஷார்ட்ஸ்லயும் நான் சொல்லியிருப்பேன். இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு இந்த gift. மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி சின்ன பிள்ளைத்தனமான gift தான் வாங்கி கொடுப்பேன். ஏன்னா இவங்களுக்கு வாங்கி தரணும்னா ஒன்று ரிங் வாங்கணும், இல்லை செயின் வாங்கணும். அந்த அளவுக்கு நமக்கு பட்ஜெட் இல்லை. இப்போ தங்க வைக்கிற விலைக்கு நம்மளால அதை எட்டி கூட பார்க்க முடியாது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் செஞ்சேன். அதே மாதிரி அவங்களுக்கும் அந்த gift வந்து பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் சில பேர் comment லாம் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த சந்தோஷத்தோட வெளிப்பாடு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து கண்டினியூ ஆச்சு எனக்கு. அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா ஒரு நாளுங்கிழமைன்னா தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், ஏதாவது ஒரு திருஷ்டி மாதிரி நடக்கும். நேத்து வந்து பாத்தீங்கன்னா அப்படி எதுவும் நடக்காம ஓரளவு வந்து நல்லபடியா வந்து டே வந்து ரொம்ப பாசிட்டிவா போச்சு. அது மட்டும் இல்லாம நேத்து ஒரு எங்க ஸ்டூடெண்ட் ஒரு பொண்ணுக்கு வந்து பிறந்த நாள். அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா காலேஜ் தான் படிக்கிறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா எங்க காலில் வந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்லி அவ்வளவு அடம் பிடிச்சாங்க. அது ஏன்னு எனக்கும் தெரியல, அது என்ன காரணம் தெரியல. என்னம்மா எங்களை வயசான மாதிரி ஆக்குறியான்னு சொல்லி நான் கூட கிண்டல் பண்ணேன். ஆனா இல்ல மேடம், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இல்லைங்க, உங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொன்னாங்க. அதுவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சரியான வழியில தான் வந்து குடும்பம் வந்து நடத்துறோம், சரியான வழியில நம்ம இருக்கோம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா கரெக்டாக தான் இருக்கோங்கிற மாதிரி ஒரு gift எங்களுக்கு கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அந்த பொண்ணு ரெண்டு பேருக்குமே வந்து விழுந்து ஆசிரம் நீங்க பண்ணணும் அப்படின்னாங்க. அவங்களும் காலேஜ் போறாங்க. காலேஜ் போற பொண்ணு என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் ரொம்ப வந்து அவ்வளோ வயசு எனக்கு ஆகலை, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஒரு இதாக இருந்தது, ரொம்ப எமோஷனலாகவும் இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அந்த பொண்ணும் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் வந்து வேண்டிக்கிறேன். அதே மாதிரி என் கணவருக்கு வந்து இந்த gift வந்து நிறைய நான் வந்து கொடுப்பேன். அடிக்கடி நேற்றே சொல்லியிருந்தேன். இந்த கிரீட்டிங் கார்டு கொடுக்கறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நிறைய வந்து எழுதி கொடுக்கறதுங்கிறதும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நிறைய வந்து எழுதுவேன் நானும். லெட்டரா வந்து எழுதுவேன், டைரியா வந்து எழுதுவேன். நான் காதலிக்கும் போது ஒரு டைரியை வந்து எழுதி அதை படிச்சனாலதான் என் மேல இன்னும் அன்பு அவங்களுக்கு அதிகமாச்சு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பண்ணுவேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்க கணவருக்கு நீங்க என்ன gift பண்ணீங்க, என்ன வந்து உங்களுக்கு கொடுத்தாரு அப்படிங்கிறத comment ல சொல்லுங்க. அப்படி எதுவுமே கொடுக்காட்டியும் நம்ம கிட்ட வந்து நமக்காக உழைக்கிறாங்க, அவங்களுக்கான மரியாதை நம்மளும் கொடுப்போம், நமக்கான மரியாதை ஆட்டோமேட்டிக்கா நமக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த கிரீட்டிங் கார்டு, இந்த gift எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம எங்க போனோம் அப்படிங்கிறத நான் சொல்ல போறேன். நான் ஏற்கனவே நேத்தே சொல்லியிருப்பேன், ஒரு பெரிய ஹோட்டலுக்கு போகணும், ஒரு 3500 ரூபா புக் பண்ணி வேலண்டைன்ஸ் டே வந்து செலிப்ரேட் பண்றாங்க, அந்த ஹோட்டலுக்கு நம்ம உன்னை கூட்டிட்டு போறேன்னு நினைச்சேன். ஆனா நீ சொன்னா திட்டுவேன்னு சொல்லி தான் நான் கூட்டிட்டு போறேன்னாங்க. கண்டிப்பா திட்டு விழுந்திருக்கும். அப்புறம் வேலண்டைன்ஸ் டே வேற டேவா இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து அதெல்லாம் பிடிக்காது, அந்த மாதிரி போறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. எனக்கு பிடிச்ச ஒரு இடத்துக்கு என்னை கூட்டிட்டு போக சொன்னேன் டக்குன்னு. அது வந்து ஒரு திடீர்னு ஒரு பிளானு, கிளம்பியாச்சு. வேற எங்கேயும் இல்லை, நம்ம சமயபுரம் மாரியம்மன் தான். நான் வந்து ஷார்ட்ஸ்ல தைப்பூசத்துக்கு அன்னைக்கு அடுத்த நாள் வந்து போட்டிருப்பேன், சமயபுரம் மாரியம்மன் வந்து எங்க ஊருக்கு வந்தாங்க அப்படின்னு. அவங்க வந்து எனக்கு சக்கரை பொங்கல் எல்லாமே வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. அவங்கள பாக்குறதுக்கு வர வைக்கிறதுக்கு எனக்கும் வந்து பாத்தீங்கன்னா நேத்து வந்து ஒரு அருள் வந்து கிடைச்சிச்சு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நேத்து வந்து காணிக்கை ஒன்றும் செலுத்த வேண்டியது இருந்துச்சு. அதாவது உடம்பு வந்து வாங்கி உருவம் வந்து வாங்கி போடுறது. அந்த உருவம் வாங்கி போடும்போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா உடம்புல இருக்க அந்த நோய்கள் இதெல்லாம் வந்து குறையும். ஏன்னா சகல நோய்களையும் தீர்க்கிற சமயபுரத்தம்மா எல்லாருக்குமே தெரியும். இருக்கிறதுலே பெரிய மருத்துவச்சி இவங்க தான். இவங்க கிட்ட நம்ம வந்து வேண்டணும் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்க நோய்கள் எல்லாமே தீரும். அதே மாதிரி கிரக தோஷங்கள் எதுவும் இருக்குன்னா இந்த கோவிலுக்கு கண்டிப்பா வரணும். இதை பத்தி நான் ஏற்கனவே ஒரு லாங் வீடியோல சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாம எல்லா அம்பாள் கோவிலையும் ஃபர்ஸ்ட் குங்குமம் தான் கொடுப்பாங்க. ஆனா வந்து இங்க விபூதி கொடுப்பாங்க. ஏன்னா இங்க சிவசக்தியா வந்து அம்பாள் வந்து காட்சி தராங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நேத்து வெள்ளிக்கிழமை மாசி 2ஆம் நாளே வந்து பாத்தீங்கன்னா பெரிய மகமாயை வந்து பார்த்தாச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உள்ள போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தேன். இப்ப நான் நடந்து போகும்போது நான் ஒண்ணு வேண்டிட்டே போனேன். அது என்ன அப்படின்னா, என்னை வந்து என் கூட இருக்கன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் இன்னைக்கு நான் வந்து ஒரு வேண்டுதலோட வந்திருக்கேன், அது வந்து நடக்கும் அப்படின்னா நீ வந்து பச்சை புடவையில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைச்சிருந்தேன். ஏன்னா மகமாய்க்கு நிறைய புடவைகள் வந்து சாத்துவாங்க. கீழே ஒரு புடவை மேல ஒரு புடவைலாம் இருக்கும். நிறைய பேர் புடவை சாத்திருப்பாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து நான் போனோடனே ஃபுல்லா வந்து அவங்க பச்சை புடவையில மட்டும்தான் இருந்தாங்க. பார்த்தோன்னே எனக்கு கண்ணெல்லாம் கலங்கி ஒரு மாதிரி அழுக வந்துருச்சு. இதை விட பெரிய gift என் கணவர் வந்து என்ன கொடுக்க முடியும், இந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வெளியே வந்தோடனே எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு gift வந்து வாங்கி கொடுத்தாரு. அது என்ன கிஃப்ட்டுங்கிறத நான் வந்து வீடியோல சொல்லியிருக்கேன், கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த மகமாயி போட்டோ, கண்ணாடி வளையல், மஞ்சள் குங்குமம் ஃபுல்லா பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனா இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த வளையல் எடுக்கவா அந்த வளையல் எடுக்கவான்னு ஃபர்ஸ்ட் எடுத்தாங்க. இந்த கலர்ல என்கிட்ட சாரியே இல்லை, கரெக்டா அந்த வளையல் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து சொன்னோன்னே, இதெல்லாம் வீடியோ எடுக்காது, அடுத்த வீடியோ எடுன்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு gift வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் நாங்க எல்லாம் சேர்ந்து நல்லபடியா வந்து சமயபுரம் கோவில்ல உட்காந்து நல்லபடியா அம்பாளை தரிசிச்சதுக்கு சந்தோஷமா ஒரு போட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். கார் டிரைவர் தம்பி கூட வந்து கேட்டாரு, என்னன்னே கொடைக்கானல்ல வந்து கோவில் ட்ரிப்பு, இங்க வந்து வேலண்டைன்ஸ் டேக்கு சமயபுரம் ட்ரிப்பான்னு கேட்டு கிண்டல் பண்ணாரு. எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் கோவில் தான். அந்த கோவிலுக்கு போனா நம்ம யாரை பத்தியும் நினைக்க மாட்டோம். அம்பாளோட அந்த கண்களையும் அவங்க முகத்தையும் சிரிப்பு அழகையும் பார்த்தாலே அதுவே வந்து நமக்கு முழு மனசு நிறைவா இருக்கும். எப்பவுமே ஒன்னா இருக்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு சந்தோஷமா நாங்க இருக்கணும், அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் நான் வந்து வேண்டிட்டு வந்தேன். பெருசா வந்து காசு பணம் கொடு, வீடு கொடு, லோன் அடைக்கணும், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், ஐயோ அதெல்லாம் எதுவுமே வேணாம். நீ எப்பவும் எங்க கூட இருந்துக்கோ, எங்களுக்கு வந்து எது கொடுத்தாலும் நியாயமான வழியில வரணும், நேர்மையான வழியில வரணும், அவ்வளவுதான். எங்களுக்கு வந்து கர்மா வினை வந்து தொடர விடாதம்மா, நல்ல வினையை மட்டும் வைமான்னு சொல்லி வேண்டிக்கிட்டு வந்தோம். அப்புறம் முடிச்சுட்டு ஹோட்டலுக்கெல்லாம் போயிட்டு நல்லபடியா வந்து சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வர மணி 10 ஆச்சு. ஏன்னா வந்து 9 மணிக்கு நட சாத்திடுவாங்க. நாங்க 8 மணிக்கு தான் கோவிலுக்கு போனோம். அப்ப போனா கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும், நல்லா வந்து அம்பாளையும் வந்து பார்க்கலாம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மகா ஆரத்தி வந்து கடைசியா காமிப்பாங்க. அதெல்லாம் வந்து பார்க்கவே முடியாது நிறைய பேரால. அப்ப கோவில் வந்து நட சாத்துற நேரம். அதனால வந்து அந்த 8 to 9 நாங்க போறதா வந்து எப்பவுமே வச்சுக்குவோம். ஏன்னா அப்பதான் அம்பால நல்லபடியா நம்ம தரிசனம் பார்க்க முடியும். அவங்க கண்களையும் அவங்க சிரிப்பழகையும் அவங்க முகத்தையும் நம்ம சிவந்த முகத்தை பார்க்கும் போதே அப்படியே அழகா இருக்கும். நல்லபடியா வந்து வேண்டிக்கிட்டு யோகியும் வந்து ஒரு வேண்டுதல் வந்து வச்சு அவனும் வந்து கன்மலர் வந்து வாங்கி சேர்த்து அம்பாளுக்கு வந்து செலுத்தினான். எனக்கு வந்து என் கணவர் வாங்கி கொடுத்த gift இதுதான், ரிச் ஜுவல்லரி. அதாவது ரிச் ஜுவல்லரினா நம்ம வந்து பெருசா வந்து ரிச்செல்லாம் கிடையாது, அது பேரு. ஆனா வந்து இந்த கிளிப்பு, தாமரை கிளிப்பு வந்து வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி கிளிப்பு மாடல் என்கிட்ட இல்லை. நமக்கு கொடுக்குற gift சின்னதோ பெருசோ, ஆனா வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த மனசு தான் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி எனக்கு பிடிச்ச பச்சை கலர் கண்ணாடி வளையல் அதுவும் வந்து கிடைச்சிருச்சு. இதை விட இன்னொரு gift என்னன்னா, கோவிலுக்கு கூட்டிட்டு போனது ஒண்ணு சொன்னேன். அந்த கோவில்ல போனோடனே எனக்கு வந்து பூ வந்து நிறைய வந்து கொடுத்தாங்க இந்த தடவை. அந்த சமயபுரத்தால் அம்மாள் சன்னதியில அவங்களுக்கு போட்ட அந்த கர்ப்பகிரகத்துல இருந்து போட்ட அந்த பூக்கள் எல்லாத்தையும் வந்து மொத்தமா வந்து அள்ளி ஐயர் வந்து கொடுத்தாரு. அதுவே வந்து எனக்கு இன்னும் சந்தோஷமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம எலுமிச்சம்பழமும் கிடைச்சிச்சு. இந்த மாதிரி பாருங்க, உதிரி பூக்கள் வந்து நிறைய, அதுல மறிக்கொழுந்து, ரோஜா, செவ்வந்தி, அப்புறம் வந்து காக்கரட்டான் பூ, இது மாதிரி நிறைய அரளிப்பூ எல்லாமே கலந்து இருந்துச்சு. இந்த பூவும் இந்த மஞ்சள் குங்குமமும் கொடுத்ததுக்கு அந்த அம்பாளுக்கு நன்றி. அதுக்கப்புறம் குங்குமம் வந்து வந்து வாங்கிட்டு அதை வெளியே தான் வந்து குங்குமம் தருவாங்க எப்பவுமே சமயபுரம் கோவில்ல. உள்ள வந்து கர்ப்ப கிரகத்துல விபூதி தான் கொடுப்பாங்க. அது என்ன காரணம் என்னங்கிறத நான் ஏற்கனவே லாங் வீடியோல சொல்லியிருக்கேன். அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனையும் கொடுக்குறேன், கண்டிப்பா வந்து பாருங்க. பௌர்ணமி நிலவோட அம்பாளை வந்து இன்னைக்கு தரிசிச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முழு நிலவா வந்து அந்த தங்க கலசம் தங்க கோபுரத்தை வந்து பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எப்பவுமே சமயபுரத்தம்மாள் நமக்கு நல்லதுதான் செய்வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. Thank you.